பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குத்தாலம் ஒன்றியம் மற்றும் பேரூர் கழக சார்பில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் சார்பில் நீர்மோர் பந்தல் மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் தலைமையில் திறக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ஒன்றியம் மற்றும் பேரூர் கழக சார்பில் மங்கை நல்லூர் கடைவீதியில் மற்றும் குத்தாலம் ரயிலடியில் பொதுமக்களின் தாகத்தை தணிக்கும் மோர் பந்தல் திறக்கப்பட்டது. மாவட்டம் முழுவதும் கோடை வெப்பம் வாட்டி வதைக்கும் நிலையில் அக்னி நட்சத்திரம் என்னும் கடும் வெயில் தொடங்கியது. கோடை வெப்பத்தில் இருந்து பொதுமக்கள் தங்களை காத்து கொள்ளும் வகையில் பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர், குளிர்பானம் உள்ளிட்டவற்றை மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் பொதுமக்களுக்கு வழங்கினார்.
பார்த்து வா, பையும் வச்சுக்க.